அதனால் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கட்சி பேதமின்றி மாண்புமிகு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆதரித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் கேட்டுக்கொள்கிறேன்.
கீழே இருக்கு, கீழே இருக்குப்பா, கீழே இருக்கு. நீ அப்படியே மேல
இன்றைக்கு தமிழகத்திற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதியாக வருவதற்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
நீ எங்களை பாருங்க.
ஆகவே அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கட்சி பேதமின்றி மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு ராதாகிருஷ்ணன் ஆதரிக்க வேண்டுமாய் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா இப்ப காங்கிரஸ் சார்பா வந்து துணை ஜனாதிபதிக்கு வந்து ஒரு ஆ- இது நிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஒரு பேச்சு அடிபடுது, அதை எப்படி பாக்குறீங்க?
தெரியலையே, நான் வந்து தமிழ் இப்போ அறிவிக்கப்பட்டிருக்குது, தமிழ்நாட்டைச் சேர்ந்த மகாராஷ்டிரா மேத ஆளுநர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் எனக்கு துணை ஜனாதிபதியாக அறிவிக்கப்பட்டு இருக்கிறார்கள்.
இல்ல, இதுக்கு தி
அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அதனால தமிழ்நாட்டுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
நான் அவருக்கு வந்து திமுக ஆதரவு அளிக்குமா?
அந்த வாய்ப்பு நான் பேசி முடிக்க சொல்லுவேன், ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது. இந்திய நாட்டுடைய துணை ஜனாதிபதி ஒரு சாதாரண விஷயம், தமிழ்நாட்டை சேர்ந்ததுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிற காரணத்தினால இப்போ கட்சி பேதமின்றி தமிழ்நாட்டை சேர்ந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மாண்புமிகு சி பி ராதாகிருஷ்ணன் ஆதரிக்க வேண்டுமாய் அன்போடு.